வணக்கம். அருள்தீப ஆன்மீக வாஸ்து ஜோதிடம் நண்பர்களே, இப்ப இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுப கிரகங்கள் அத்தனையுமே, சுபர்னா லக்ன சுபரா அல்லது காலபுருஷ தத்துவப்படி சுபரா அப்படிலாம் இல்லைங்க. பொதுவா ஜென்ரலா இருக்கக்கூடிய சுபர், ஒவ்வொரு லக்னத்துக்கு சனி சுபரா இருப்பார், ஒவ்வொரு லக்னத்துக்கு குரு சுபரா இருக்கார், அதுவெல்லாம் இல்லை. பொதுவா சுபர் அப்படிங்கிற கிரகங்கள், சுப கிரகங்கள், ஜென்ரலா சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் எப்பவுமே நட்சத்திர பாதசாரத்துடைய பலன்களையும் எடுக்கிறார். அதுபோல ராசி மண்டலத்தினுடைய சாராம்ச பலன்களை எடுக்கிறார். அதுவும் இல்லாமல் தான் கொடுக்கக்கூடிய பார்வை பலனும் அதிகபட்சமாக மூன்றையும் கலந்து கொடுக்கிறார். இது சுபகிரகங்களுடைய ஒரு தாத்பரியம். ஆனா அசுப கிரகங்கள், லக்ன அசுபர் அல்ல இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா அசுபரா இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்பவுமே நட்சத்திர பாதசார பலன்களை எடுப்பதில்லை. அதுபோல அந்த ராசிக்குரிய பாவங்களையும் எடுத்துக்கொள்வதில்லை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வை பலனும் பெரிதாக கொடுப்பதில்லை. அந்த ஸ்தான பலன், அந்த ஸ்தானத்துக்குரிய பலன் மட்டுமே மிக மிக வலிமையாக, நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திர பாதசாரம் ராசி மண்டலங்களை அனுசரித்து பாவகிரகங்கள் பலனை தருவதில்லை. ஸ்தான பலனுக்கு மட்டுமே பலனை தருகிறார்கள். இது என்னுடைய ஆய்வு முடிவு. இது தவறாக கூட இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆய்வு முடிவு. நீங்க கண்டுபிடிச்சி அதுக்குரிய விஷயத்த சொல்லுங்க. நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுபகிரகங்கள் அத்தனையுமே, சுபகிரகங்கள்னு நினைக்கக்கூடிய கிரகங்கள் அத்தனையுமே அந்த ராசி மண்டலத்துடைய பாவத்தை எடுத்துக்கிறாரு. அதே போல லக்ன சாராம்சம் அனுசரிக்கிறாரு. தன் பார்வை பலன் அதிகமா கொடுக்கிறார். இது சுபகருடைய தத்துவம். அசுப கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பாத சாரங்களை பெரிதாக எடுத்துக்கொள்வதில் அவங்களை கண்டுக்க மாட்டாங்க. அந்த ராசி மண்டலத்தின் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஸ்தான பலன் முக்கியமே. அந்த எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோமோ அதுக்குரிய பலாபலன்கள் அள்ளி கொடுப்பாங்க. இல்லைன்னா அது கெட்டதா இருந்தாலும் போட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் அதுக்குரிய ஸ்தான பலன் கூடிய அமைப்பை கொடுக்குறாங்க. சுபகிரகங்களும் அசுபருக்குள்ளே டிஃபரன்ஸ், வேறுபாடு இதுதான். இது என்னுடைய ஒரு ஆய்வுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு இது பிடிக்காம இருக்கலாம். நீங்க அதை பார்த்து அதுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணும் தான் என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு சொல்லி. நண்பர்களே, இது எங்கேயாவது ஒரு மூல நூல்கள் இருக்கா? நீங்க கேட்கறது இதுக்குரிய ஒரு தீர்வா சொல்றது என்னன்னா, இதுக்கு ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? எந்த நூல்கள் இருக்கு, எதுல படிச்சீங்க அப்படி கூட கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான ஜோதிடத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அது மூலியமா பல ஜோதிட நூல்களை படிச்சு பல ஜோதிட விஷயங்களை தெரிந்து அது மூலியமா நம்ம எடுத்துக்குரிய ஒரு வாய்ப்பு தான் தவிர, இதுக்கு மூல நூல்கள் இருக்கா, எந்த நூல்கள் ஆதாரம் இருக்கு, நீங்க பொய் சொல்றீங்க, உங்க இஷ்டத்துக்கு அடிச்சுடுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு பண்றீங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்னுடைய கண்டுபிடிப்புன்னு நம்ம சொல்லலாம், என்னுடைய ஆய்வுன்னு சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு வகை, ஒரு வழிமுறைன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்படிதான் நம்ம இதை சொல்லிக்க முடியும். ஆனா எந்த நூல்கள் ஆதாரம் இருக்கு அப்படின்னா இது ஆதாரம் எதுவுமே இல்லை. இது என்னுடைய பாவத்துல என் பார்வையில நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் புரிஞ்சுக்கிட்டது, இதுதான் வச்சுக்கலேன். நன்றி, வணக்கம்.